வணக்கம். NTPC Green Energyயோட IPO வரப்போகிறதா நியூஸ் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம குவிக்காக பார்த்துடலாம். NTPCயோட ரெனியூவபிள் எனர்ஜி விங் அவங்க IPO launch பண்ணுறதுக்கு DRHP file பண்ணியிருக்காங்க செபியில். இந்த IPOட worth வந்து 10,000 crores இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த IPO PSU செக்டரில் செகண்ட் லார்ஜஸ்ட் IPOவாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் வந்து LICயோட IPOவாக இருந்தது. அவங்களோட worth 21,000 க்ரோஸ்க்கு IPO வந்திருந்தாங்க. அண்ட் 2024ல் இது ஒரு லார்ஜஸ்ட் IPOவாக இருக்கலாம். இந்த IPO வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரெஷ் இஷ்யூவாக தான் வரப்போகுது. ஆஃபர் ஃபார் சேல் எதுவும் இல்லை. சரிங்க, இப்போ தானே வந்து DRHPயை ஃபைல் பண்ணியிருக்காங்க, அதுக்குள்ளார நமக்கு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். டெஃபினட்டாக இருக்குங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு ஏன் இவ்வளோ சீக்கிரம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, ஷேர் ஹோல்டர்ஸ் கோட்டா ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் கோட்டாக்கு 10% மேக்ஸிமம் அலோகேட் பண்ணியிருக்காங்க. டோட்டல் இஷ்யூ சைஸ் வந்து 10,000 க்ரோர்ஸ், அதில் 10% வந்து ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கோட்டா அலோகேட் பண்ண போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் க்ரீன் எனர்ஜி IPOக்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சா NTPCயோட ஷேர்ஸை எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் கோட்டாவில் அப்ளை பண்ணும்போது மினிமம் நம்பர் ஆஃப் ஷேர்ஸாவது கண்டிப்பான அலாட்மெண்ட் நமக்கு கிடைக்கும். ரீட்டைல் கோட்டால அந்த கேரண்டி கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அலோகேட் ஆனால் லக்கு, இல்லைன்னா இல்லை. ஸோ அதனால தான் சொல்கிறேன். அண்ட் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நீங்கள் ஷேர் ஹோல்டராக இருந்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் கோட்டாலையும் அப்ளை பண்ணலாம், ரீட்டைல் இன்வெஸ்டர் கோட்டாலையும் அப்ளை பண்ணலாம். ஸோ ரெண்டு கேட்டகரியிலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். உடனே நான் வந்து NTPC ஷேரை வாங்க சொல்கிறேன், ஷேர் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இல்லை இந்த க்ரீன் எனர்ஜி IPOக்கு அப்ளை பண்ணி தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இந்த இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் வந்து இந்த IPOக்கு அப்ளை பண்ண நினச்சா ஒரு ஷேர் ஹோல்டர்ஸ் கோட்டா இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா முன்னாடியே NTPCயோட ஷேர்ஸை வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்றத சொல்கிறதுக்கு தான். RHP எப்போ ஃபைல் பண்ணுவாங்க அப்படிங்கிற டேட் எதுவும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. ஆனால் வரப்போகிற 3 மாதத்துக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி செப்டம்பரில் இருக்கோம். ஸோ 2024ல் இந்த IPO வெளியே ஆகணும் அப்படின்னா நமக்கு இன்னும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதம் தான் இருக்குது. Specific date of filing of RHP நமக்கு தெரியாதனால நம்ம அட்லீஸ்ட் ஒரு மினிமல் குவான்டிட்டி ஆஃப் NTPC ஷேர்ஸாவது முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நல்லது. ஸோ இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். கம்பெனிஸ் பற்றின கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ், IPO announcements இது பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.